எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் நிறைய பேர் வீடுகளில் செல்வ வளங்கள் அனைத்துமே நிறையணும், சந்தோஷ மகிழ்ச்சி எப்பயுமே நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக விசேஷமான முறையில் வெள்ளிக்கிழமை நாட்களில் வழிபடுவது அப்படிங்கிறத செய்வோம். அப்படி இந்த இன்பம் பொங்கக்கூடிய தை மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த நன்னாள் அன்னைக்கு நம்ம நிறைய மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வாங்குவது, மங்களகரமான விஷயங்கள் அனைத்துமே செய்வது அப்படிங்கிறத கட்டாயமாக கடைபிடிப்போம். இப்படி இந்த நன்னாள் அன்னைக்கு நம்ம மறந்தும் வாங்கக்கூடாத ஒரு சில பொருட்கள் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அந்த வழிபாட்டுக்குண்டான முழு பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நாளில் நம்ம ஒரு சில தவறுகளை தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி அந்த விதத்தில் இந்த அற்புதமான தை வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு நம்ம வாங்கவே கூடாத ஒரு சில பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஒன்றொன்னா தெரிஞ்சுக்கலாம். பதிவை முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நான் சொல்ல வர தகவல்கள் எல்லாமே உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். தை மாதம் அப்படிங்கிறது நமக்கு இன்பம் பொங்கக்கூடிய மாதம். இப்படி இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷ நாட்களையுமே நம்ம சிறப்பான முறையில் வழிபாடுகள் அனைத்துமே செய்வோம். இப்படி இந்த வழிபாடுகளில் ஈடுபடும் பொழுது கண்டிப்பாக நம்ம மங்கள பொருட்களை வாங்கி வைப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்வோம் இல்லைங்களா? அப்படி அந்த மங்கள பொருட்களை பற்றின முழு விளக்கப்பதிவு. அதே சமயத்தில் பெண்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு அனைத்துமே ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நன்னாள் அன்னைக்கு கடைபிடிக்க வேண்டிய 5 முக்கியமான விஷயங்களை பற்றின ஒரு பதிவும் இருக்குது. இரண்டு பதிவுகளையுமே இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த பதிவினுடைய லிங்க்ஸ் எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இந்த வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு மங்கள பொருட்கள் வாங்குவது, மங்களகரமான விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு சேர்த்து எந்த குறிப்பிட்ட பொருட்களை வாங்கக்கூடாது அப்படிங்கிறத இப்போ வரிசையாக தெரிஞ்சுக்கலாம். முதல் முக்கியமான பொருள், இரும்பு சம்பந்தப்பட்டவை எதுவாக இருந்தாலுமே அதை இந்த நாளன்னைக்கு வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சிலர் புதுசாக வீடு கட்டிட்டு இருப்பீங்க. அந்த வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சில வேலைப்பாடுகள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா அதை இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஏதாவது ஒரு சில பொருள் அது இரும்பு சம்பந்தப்பட்டதாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய செல்வ வளங்கள் அனைத்துமே பெருகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டின் பொழுது நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு தவறானது கண்டிப்பாக நம்ம வழிபாட்டினுடைய முழு பலனையும் பெற்றுத்தராது அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட பொருளை வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான பொருள், பொதுவாக இந்த நாளன்னைக்கு நம்ம மசாலா சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதாவது நம்ம வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த மாதிரி பொருட்கள் அனைத்துமே வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் வாங்கினதுக்கு அப்புறமா அதை எக்காரணம் கொண்டும் அரைப்பது, அதாவது நம்ம வறுத்தரைப்பது இல்லை அரைப்பது அப்படிங்கிற செயல்களில் ஈடுபடவே கூடாது. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிக்கடைகளில் கொடுத்து அரைப்பது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் இந்த நாளன்னைக்கு மேற்கொள்வது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். மசாலா பொருட்கள் வாங்குவதால் தவறு கிடையாது. அந்த பொருட்களை வாங்கினதோ இல்லை நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய மசாலா சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து வெளிக்கடைகளில் கொடுத்து அரைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க.
வீட்டுக்குள்ளே சிறிய அளவில் அரைப்பது அப்படிங்கிறதும் செய்யக்கூடாது. கடைகளில் கொடுத்து அரைப்பது அப்படிங்கிறதும் செய்யக்கூடாது. பொதுவாக இந்த மாதிரியான முக்கிய விசேஷ தினங்களில் நம்ம வாங்கக்கூடிய மங்கள பொருட்களின் மூலியமாக ஏற்படக்கூடிய சுப செலவுகள் என்றென்றைக்குமே நம்ம வீட்டில் சந்தோஷம் நிம்மதி நிலைத்திருப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதால தான் இந்த மாதிரியான மங்கள பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத செய்கிறோம். அப்படி நம்ம செய்யக்கூடிய சுப செலவுகளில் கண்டிப்பாக இந்த ஒரு செலவானது இருக்கவே கூடாது. அதனால் கட்டாயமாக இதை நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள், எக்காரணம் கொண்டும் நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் காலணிகள் வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். சின்ன குழந்தைங்களுக்கு வாங்கக்கூடிய ஷூக்கள்ல இருந்து பெரியவங்களுக்கு வாங்கக்கூடிய காலணிகள் எதுவாக இருந்தாலுமே இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. மங்களம் பொங்கக்கூடிய இந்த நாளன்னைக்கு நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு அதிர்ஷ்டத்தையும் அதே சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய செயல்களால் தரித்திரத்தையும் ஏற்படுத்தும். இப்படி நம்ம காலணிகளை வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்கும் பொழுது கண்டிப்பாக அதனால அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படாது. அதுக்கு பதிலாக நமக்கு துரதிர்ஷ்டமானது தான் ஏற்படும். அதனால கட்டாயமாக இந்த ஒரு பொருளை நீங்கள் நாளைய நாள் வாங்குவது இல்லை சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அடுத்ததாக நான்காவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கூர்மையான பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். ஊசி, கத்தி, அருவாள், அருவாள்மனை இந்த மாதிரி கூர்மையான பொருட்களை நீங்கள் நாளைய நாள் வாங்குவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யவே கூடாது. மங்களங்கள் பெருகக்கூடிய விதத்தில் நம்ம வீடுகளில் மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரியான கூர்மையான பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஏதாவது ஒரு சில பொருட்கள் பழுதடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது அதை மாற்றுவது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா? அப்படி அந்த மாற்றக்கூடிய பொருட்கள் இரும்பு சம்மந்தப்பட்டதாக இருக்குது இல்லை ஏதாவது ஒரு சில கூர்மையான சம்மந்தப்பட்ட பொருட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக நம்ம பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். அதுவும் இந்த இன்பம் பொங்கக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளானது விசேஷமான நாளாக இருக்கக்கூடிய காரணத்தால் கட்டாயமாக இந்த மாதிரியான பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நன்னாள் அன்னைக்கு நம்ம கசப்பு நிறைந்த உணவுகள், புளிப்பு நிறைந்த உணவுகளை வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். இப்போ கீரை வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா புளிச்சக்கீரை வாங்குவது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. வெந்தயக்கீரை வாங்குவது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. அதே மாதிரி வெந்தயம் வாங்குவது அப்படிங்கிறது செய்யக்கூடாது. காய் வகைகளில் பாவக்காய் வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கசப்பான இல்லை புளிப்பான பொருட்களை வந்து இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. இன்பம் பொங்கக்கூடிய விதத்தில், சந்தோஷம் நிலைத்திருக்கக்கூடிய விதத்தில் நம்ம வீட்டில் வெல்லம் வாங்குவது அப்படிங்கிறத செய்யலாம். பச்சரிசி இல்லை அரிசி வகைகள், தானிய வகைகள் இந்த மாதிரி வாங்குவது அப்படிங்கிறத செய்யலாம். மஞ்சள் நிறைவாக வாங்கி வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். ஆனால் இந்த மாதிரியான கசப்பான புளிப்பான பொருட்களை வாங்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் சந்தோஷம் குறைவதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதனால கட்டாயமாக இந்த ஒரு பொருளையும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஆறாவது பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எண்ணெய் வகைகள். நம்ம வீட்டு சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வகை எதுவாக இருந்தாலுமே வாங்கக்கூடாது. அதே மாதிரி பூஜை அறையில் நம்ம விளக்குகளுக்காக பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வகை எதுவாக இருந்தாலுமே வாங்கக்கூடாது.
நீங்கள் வீடுகளில் முன்கூட்டியே வாங்கி வச்சிருக்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம இந்த பொருட்களை காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். இப்போ இதை கேட்கும் பொழுது ஒரு சிலருடைய மனதில் எழக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைய நாள் கோவில் செல்லும் பொழுது கோவில் வளாகத்திலே வந்து விளக்குகள் விற்கிறாங்களே, அப்போ அதை வாங்கி தரலாமா அப்படிங்கிற சந்தேகமானது வரும். நம்ம எப்பயுமே கோவில் சென்று வழிபாடு செய்ய போகிறோம், விளக்கேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீடுகளிலிருந்தே எடுத்துகிட்டு போவது அப்படிங்கிறத மட்டும்தான் செய்யணும். வீட்லேயே நீங்கள் அகல் தீபத்தை முன்கூட்டியே புதிதாக வாங்கி வச்சுக்கணும். அதே மாதிரி எண்ணெயோ இல்லை நெய்யோ நீங்கள் சின்னதாக ஒரு கிண்ணத்துலையோ ஒரு டப்பாலையோ போட்டுட்டு கூட நீங்கள் திரி, தீப்பெட்டி இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய விளக்கில் ஏற்றும் பொழுது மட்டும்தான் அதற்குண்டான பலன் கிடைக்கும். வெற்றிலை, பூ, பழம் இது எல்லாமே வாங்கிக்கலாம். ஆனால் இந்த மாதிரியான பரிகார தீபங்கள், இந்த தீபம் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளிலே தயார் செய்து எடுத்துக்கொண்டு செல்வது அப்படிங்கிறது தான் ரொம்பவுமே உத்தமம். அடுத்ததாக ஏழாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சீயக்காய், அரப்பு இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வாங்கி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய நாட்களில் நம்ம சீயக்காய், அரப்பு வாங்கும் பொழுது கண்டிப்பாக அதனால கெடு பலன்கள் கிடைப்பதாக சொல்லப்படுது. அதனால கட்டாயமாக இந்த பொருட்களையும் நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. இன்பம் பொங்கக்கூடிய மாதமாக சொல்லப்படக்கூடிய தை மாதத்தில் நமக்கு பெரிய அளவு இன்பங்கள் அனைத்துமே பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி அந்த விதத்தில் நம்ம வாங்கவே கூடாத பொருட்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்க மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உடனுக்குடனே உங்களை வந்தடையும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.